ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பிஜிடிஆர்பிக்கு கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழ் அப்படின்றது pgtrb தமிழுக்கான வகுப்புகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா pgtrb இங்கிலீஷ்கான வகுப்புகளை வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த இங்கிலீஷ் pgtrb அப்படின்றது உங்களுக்கு தெரியும். டிஆர்பியை பொறுத்தவரையில ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளவு கட்டணம் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே தெரியும். பட் நம்மளுடைய கட்டணம் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. ஸோ இந்த இதில் வந்து என்னெல்லாம் வருது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த pgtrb இங்கிலீஷை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த online class போக உங்களுக்கு பிடிஎஃப் புத்தகம் ஃபுல்லாகவே பிடிஎஃபாக வந்துடும். ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேஜும் வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த pgtrb இங்கிலீஷில் கூடுதலாக உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டியும் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நடத்தி கொடுத்துருவோம். ஸோ இந்த pgtrb English அப்படின்றது உயர் தொழில்நுட்பத்தில், உயர் தொழில்நுட்பம்னா இப்போ இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த தரத்துல உங்களுக்கு கிளாஸோட வீடியோஸ் இருக்கும். இந்த வீடியோஸை நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எத்தனை முறை வேணும்னாலும் திரும்ப திரும்ப என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். லைவ் கிளாஸஸ் தான். பட் அந்த லைவ் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதே சேம் வீடியோவை எத்தனை முறை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆன்லைன் வகுப்பு 2000 நேர்த்தியான ஷார்ட்கட்ஸ். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் தமிழுக்கும் பொருந்தும், இங்கிலீஷ்க்கும் பொருந்தும். ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா maths, physics, chemistry, biology, economics எல்லாத்துக்குமே பிஜிடிஆர்பிக்கு நம்ம கிளாஸஸ் ஓப்பன் பண்ணி கொண்டு போக போறோம். ஸோ இப்போதைக்கு ரெண்டு சப்ஜெக்ட் தமிழுக்கு போய்கிட்டு இருக்கு. தமிழுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கு. 100க்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறாங்க. இங்கிலீஷ்க்கு இப்போ வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அட்மிஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஸோ 2000க்கும் அதிகமான ஷார்ட்கட்ஸ் கொடுக்குறோம். ஸோ அலகு வாரியான தேர்வு, அதாவது மொத்தம் நமக்கு பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை 10 யூனிட் இருக்கு இல்லையா, இதுல யூனிட் வைஸ் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஸோ அந்த யூனிட் வைஸ் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா உங்களுக்கு தேர்வும் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா வச்சு கொடுத்துருவோம். சரியா? ஸோ நம்முடைய அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அந்த மெட்டீரியல் வந்து 1000க்கும் மேற்பட்ட பக்கங்கள் இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் அப்படின்றது கிளாஸும் சரி இந்த மெட்டீரியலும் சரி இப்போ லேட்டஸ்டா டிஆர்பில அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சிலபஸை பேஸ் பண்ணி, ஸோ ஓல்டு சிலபஸ் கிடையாது, இப்போ லேட்டஸ்டா கொடுத்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இந்த மெட்டீரியல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். கிளாஸும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ தரம் வாய்ந்த மாதிரி தேர்வுகள், ஸோ மாடல் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு டிஆர்பி தரத்துல என்ன செய்வோம் அப்படின்னா இந்த மாதிரி தேர்வுகளை வந்து என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம கொடுப்போம். ஒவ்வொருவர் மீதும் தனி கவனம். ஸோ ஒவ்வொருவர் மீதும் தனி கவனம்னா டிஆர்பிக்குன்னு சொல்லி நம்ம ஒரு தனி டீமே வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஆர்பிக்கு கிளாஸ் எடுக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய 15 வருடத்துக்கும் மேல பல இன்ஸ்டியூட்ல கிளாஸ் எடுக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை வச்சு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். டெமோ கிளாஸும் நம்ம ஆப்ல இருக்கு, நீங்க பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கிளாஸஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டிஆர்பியை பொறுத்தவரை அது வந்து ஒரு 11, 12ஆம் வகுப்புக்கு ஆசிரியராகக்கூடிய ஒரு தேர்வு. ஸோ அந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால ஒவ்வொருவர் மீதும் தனி கவனம். நீங்க எழுதக்கூடிய அந்த தேர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த தேர்வுல நீங்க மார்க் குறையுதுன்னா எதனால குறையுது, என்ன ரீசன், உங்களுடைய அந்த படிப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு, ஸோ எங்க சைடில் இன்னும் நம்ம என்ன பண்ணணும், பண்ணுனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா இன்னும் கொஞ்சம் உங்களோட ஸ்கோர் கூடுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக உங்ககிட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ்ல இருந்து டெஸ்ட்ல இருந்து ஸோ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் டிஸ்கஷன்ல இருந்து எல்லாமே ப்ராப்பராக வந்து என்ன செய்வோம் அப்படின்னா கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு இது வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதாவது தமிழுக்கான அட்மிஷன் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கிலீஷ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இங்கிலீஷ்கான கட்டணம் அப்படின்றது 6000 மட்டுமே. இந்த 6000 கட்டணம் அப்படின்றது நீங்க ஒரு முறை கட்டினா போதும், லைஃப் டைம் வேலிடிட்டி. என்னது சார் லைஃப் டைம் வேலிடிட்டி? அதான் சொல்றேன், பிஜிடிஆர்பிக்கு 6000 கட்டணம் அப்படின்றது கிளாஸு புக்ஸு டெஸ்டோட தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம அதையும் கொடுத்து இதை எப்படி கொடுக்குறோம்னா லைஃப் டைம் கொடுக்குறோம். லைஃப் டைம் மீன்ஸ் நீங்க ஒரு டைம் கிளாஸ்ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா நீங்க தேர்வுல வெற்றி பெற்று வேலைக்கு போற வரைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் என்ன செய்வோம் அப்படின்னா பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 6000 கட்டணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி இல்லையா? ஸோ என்ன அப்படின்னா நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம், உங்களை நாங்கள் வேலைக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு 10,000, அதை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மொத்த ஃபீஸ் வந்து 16,000. இந்த 16,000த்துல தற்போது நீங்க எவ்வளவு கட்டணும் அப்படின்னா 6,000 மட்டும்தான் கட்டுறீங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய இந்த 10,000த்தை வேலைக்கு பணிக்கு சென்றதுக்கு அப்புறம் முதல் மாதம் உங்களுடைய ஊதியத்திலிருந்து நீங்க செலுத்தணும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை வேலைக்கு அனுப்புறதுக்கு சரியான டீமோட நம்ம கிளாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால கான்ஃபிடண்டா நீங்க வேலைக்கு போயிருன்றீங்க அப்படின்ற இதுல நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்கீம் அப்படின்றது பொங்கல் வரைக்கும் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். ஸோ கரெக்டாக வந்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸஸ்ல அட்மிஷன் வேணும் அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பர் 7373739876 அப்படின்ற நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த வகுப்புக்கு நீங்க தொடர்பு கொண்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க தாராளமாக நம்முடைய pgtrb இங்கிலீஷ்ல வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டணம் வெறும் 6000, மீதம் இருக்கக்கூடிய 10,000 கட்டணத்தை நீங்க பணிக்கு சென்று முதல் மாத ஊதியம் வாங்கினதுக்கு அப்புறம் அனுப்பிக்கலாம். ஸோ நீங்க பிஜிடிஆர்பிக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நீங்க தமிழ்நாட்டில் விசாரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டணத்துல இந்த மாதிரி ஒரு சிறப்பான தொழில்நுட்பத்தோட, அதாவது வீடியோ குவாலிட்டி இந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸோ இப்படி யாராவது பண்றாங்களா அப்படின்றத நீங்க தாராளமாக விசாரிச்சுக்கிட்டு அட்மிஷன் போட்டுக்கலாம். ஸோ அட்மிஷனுக்கு நம்முடைய எண்ணான 7373739876 அப்படின்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.